வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங்கை தான் நம்ம டெய்லி பேஸில் அப்டேட் பண்ணிட்டுருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே. நண்பர்களே, நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கணிப்பு சரியானதாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 883. நம்ம கெஸிங்கை பாருங்கள், என்ன மாதிரியான ஒரு கெஸிங் எடுத்திருக்கோம். ஏ போர்டில் 8 கொடுத்துருக்கோம், பி போர்டில் 3 கொடுத்துருக்கோம், சி போர்டில் 8 கொடுத்துருக்கோம். இங்கே ஏ போர்டு மட்டும் 8 செம்மையாக ஒரு மேட்ச் ஆகிருக்கு. ஆனால் பிசி போர்டு அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. போர்டு பி போர்டில் 8ம் சி போர்டில் 3 கொடுத்துட்டான். நம்ம ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங்கை மிஸ் பண்ணிட்டோம் நண்பர்களே. 38 பிசியில் கொடுத்துருக்கான், நாம் கொடுத்துருக்கோம். ரிசல்ட்டு 83 உட்காந்துருக்கு. இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற கெஸ்ஸிங் ஸ்ட்ராங்காக எடுத்துருக்குறோம். 88 3 கொடுத்துருக்குறோம். ஆனால் போர்டில் மாற்றி கொடுத்துருக்கோம் நம்ம நண்பர்களே. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஆன்லைன் ரிசல்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 99 82 00 ABC 200 கொடுத்துருக்கான் ஆன்லைன் ரிசல்ட்டில். நீங்கள் கேரளா ஸ்டேட்டோட லாட்ரி ஆப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நிறையா லாட்ரி நண்பர்கள் வந்து இந்த ஆப்பை வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் 200 கொடுத்துருக்கான். ஆனால் இங்கே ஜாக்பாட்டில் 883 கொடுத்துருக்கான். ஆனால் ரிசல்ட்டு வந்து இந்த ஆன்லைனில் வரக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் அடுத்த நாள் ரிசல்ட்டு கொடுக்குறான். நான் இதை ரெகுலராக பார்த்துட்ருக்கேன். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கும் நாம் கெஸிங் கொடுக்குறோம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணுங்கள். ஜாக்பாட்டுக்கும் ஆன்லைனில் வர ரிசல்ட்டுக்கும் சம்டைம்ஸ் இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி கொடுத்துட்றானுங்க. நாம் கொஞ்சம் விளையாடும் போது கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணுங்கள், கொஞ்சம் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி ஏ போர்டில் 8 மட்டுமே நாம் ஒரு வின்னிங்கை கொடுத்துருக்கோம். பிசி போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு செம்மையான கெஸிங் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க கெஸிங் என்னென்னு பார்த்துருவோம். 15/12 Akshaya draw number 681க்கான கெஸிங்கை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் 681. தயவு செய்து ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. உங்கள் கவனத்தில் இந்த நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும். ஏன்னா ட்ரா நம்பருக்கும் ரிசல்ட்டுக்கும் நிறையா கனெக்ஷன் இருக்குது. நிறையா ரிசல்ட்டு ட்ரா நம்பரோட பவராவோ இல்லை அதோட ஒரிஜினல் நம்பராகவோ ரிசல்ட்டில் சம்டைம்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, நிறையா நேரங்களில் வருது. ஸோ கொஞ்சம் ட்ரா நம்பரை உங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, நம்ம கெஸ்ஸிங்கை நம்ம கொடுக்குற வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்காதீங்க. நான் கொடுக்குற நம்பர்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவாக தரலாம், அல்லது என்னோடய நம்பரும் உங்கள் நம்பரும் மேட்ச் ஆகலாம். ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல கெஸ்ஸிங் நம்பர் தொடர்ந்து கிடைக்கும். ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். ஏ போர்டில் 346, பி போர்டில் 794, சி போர்டில் 617, பி போர்டில் 8, சி போர்டில் 5 ஒரு சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இது முழுக்க முழுக்க என்னோடய கணிப்பில் வர நம்பரை நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்னோடய கணிப்பும் உங்கள் கணிப்பும் மேட்ச் ஆகியிருந்தால் மட்டும் இதை ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இதை ஒரு கெஸ்ஸிங் வீடியோவை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க ஏபிபிசி பார்த்துருவோம். ஏபி 3749 6438 4769, பிசி 7691 4785 8196, ஏசி 3641 6735 4547. நண்பர்களே, நான் கொடுத்துருக்க இந்த ஏபிபிசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி கன்ஃபார்மாக ரிசல்ட்டில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் நான் ஏன் உங்களுக்கு வந்து இந்த ஏபிபிசி நான் கொடுக்குறேன்னா, மோஸ்ட்லி ஒரு நம்பரோட இன்னொரு நம்பரை எப்படி காம்பினேஷனில் நீங்கள் எடுக்கிறது அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு வராமல் இருக்கலாம். நம்மளுக்கு ரெகுலராக ரிசல்ட் இப்படி தான் அடிக்கும். அதனால் உங்களுக்கு நான் ஏபிபிசி நான் கொடுத்துருக்கேன். இங்கே ஏபிபிசியில் ஒரு நல்ல நம்பர் கன்ஃபார்மாக வரதுக்கு, நாளைக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் இந்த நம்பரை உங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, நம்ம ஸ்ட்ராங் டிஜிட் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம். ஸ்ட்ராங் டிஜிட்டில் 316, 417, 315, 674, 494, 384. நண்பர்களே, இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் 1ஐயும் 4ஐயும் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால 1 பி போர்ட்லேயும் சி போர்டில் 4 ஸ்ட்ராங்காக கிடைச்சதுனால இங்கே அந்த நம்பரை மட்டும் வச்சு ஒரு 6 செட்டு கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை என்னோடய கணிப்பில் ஸ்ட்ராங்காக வந்ததுனால இந்த நம்பரை உங்களுக்கு ஏ போர்டு நம்பரோட ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை கொஞ்சம் உங்கள் கணிப்பில் வருதுன்னு பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கங்க. வந்துச்சுன்னா இங்கே இருக்கிற நம்பரை நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம்.
ஆல் போர்டில் 4 7 இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஏன்னா 4 7 A board, B board, C board மூணுலேயுமே வந்து 4 7 களத்தில் இருக்குது. ஸோ நாளைக்கு 4 7 ஆல் போர்டில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்னோடய கணிப்பில் தொடர்ந்து வந்ததுனால 4 7 கொடுத்துருக்கேன். நண்பர்களே, ட்ராட்ருக்கு என்னன்னு பார்த்துருவோம். ட்ராட்ருக்கில் 6 4 1 6 1 4 3 5 7 3 7 5 4 3 6 4 6 3. நண்பர்களே, நான் ரெகுலராக சொல்கிறது தான், ட்ராட்ருக்கில் நான் ஒரு பொதுவான நம்பர் எடுக்கிறதில்ல. ஏ போர்டு, பி போர்டு, சிலையும் ஒரு பாசிபிள் இருக்கக்கூடிய நம்பரை மட்டும்தான் இங்கே பவராகவோ இல்லை ட்ரா நம்பரில் இருக்கக்கூடிய அந்த நம்பரையோ டைரெக்டாக நான் எடுத்திருக்கேன். நான் ஒரு பொதுவாக வந்து ஜென்ரலாக வந்து ஒரு நம்பரை எடுக்கிறதே இல்லை. நான் எடுக்கக்கூடிய நம்பர் ஏ போர்ட்லேயே, பி போர்ட்லேயே, சி போர்ட்லேயே பேசணும். அந்த நம்பரை மட்டும்தான் நான் இங்கே உங்களுக்கு ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்துருக்கிற நம்பரை தாண்டி உங்களுக்கு A board, B board, C போர்டில் வேறு நம்பர் கிடைக்கிது, ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அந்த நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு அது ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ட்ரா ட்ரிக்கில் ஒரு 6 செட்டு தான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். வந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு ட்ரா ட்ரிக்லையும் மிஸ் ஆகாமல் ஒரு நல்ல செட்டு வின்னிங்கில் இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது, வாய்ப்பும் இருக்குது. இந்த நம்பரை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, நம்ம பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் 7 8 பிசியில் நான் கொடுத்துருக்கேன். 88 நேற்று ரிசல்ட்டு, ஒரு 8 இறங்கும் அப்படிங்கிறதுனால கொடுக்கல. 8 கொஞ்சம் சி போர்டில் மேட்ச் ஆகுது. ஸோ 7 8 பெஸ்ட்டு காம்பினேஷனில் பிசியில் கொடுத்துருக்கேன். நாளைக்கு பிசி 78 நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நண்பர்களே. உங்கள் கணிப்பில் ஒருத்தனை பாருங்கள், வந்துச்சுன்னா தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு ஒரு சிறப்பான கெஸிங்கோடையும் ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் நாளைக்கு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kuthiraimark channel. Thanks friends, bye bye friends.